அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து இன்றைய பிரதானமான செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பாகிறது. பலமான அரசியலுக்கு வடக்கில் அத்திவாரம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறுகிறார். tamil ராஜபக்ஷக்களை அங்கு கண்டதாகவும் கருத்து. விரைவில் அமைச்சரவையில் மாற்றம், புதியவர்களுக்கும் பொறுப்புகள் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்து மிக முக்கியமாக இந்த பலமான ஒரு அரசியலில் அரசியல் வடக்குக்கு தேவை என்ற அடிப்படையிலான கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான tamil அரசியல் கட்சி தலைவர்களிடம் tamil ராஜபக்ஷக்களை கண்டோம். tamil ராஜபக்ஷக்கள் தோற்றம் பெறுவார்கள் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. இது கவலைக்குரியது. வடக்கு மாகாண மக்களின் ஆதரவு எமக்கு உள்ளது. இது ஆரம்பத்தின் முதல் வெற்றியாகும். வடக்கில் பலமான அரசியலுக்காக அத்திவாரமிட்டிருக்கின்றோம். நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்திகளை முன்னிலைப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கில் செயற்படுவோம் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி, கப்பற்துறை மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். சுய விருப்பத்தின் அடிப்படையில் வெகு விரைவில் அமைச்சின் விடயதானங்கள் மறுசீரமைக்கப்படும். புதிய தரப்பினர்கள் அமைச்சரவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். மக்கள் எதிர்பார்த்த அரசு நிர்வாக கட்டமைப்பை வினைத்திறனாக்குவோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். சமகால அரசியல் நிலவரம் மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அரசு தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். என்னென்ன விடயங்களை அவர் கூறினார் என்பதை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். பாராளுமன்றத்தை கட்டுப்படுத்துகின்றோம். பாராளுமன்றத்தை கூத்து கூடாரமாக இடமளிக்க முடியாது. பாராளுமன்றத்தை சிறந்த முறையில் நாங்கள் நிர்வகிக்கிறோம். எனவே புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கியிருக்கின்றோம். கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்குள் கஞ்சா போதைப்பொருள் பாவித்தார்கள். குழுவாக ஒன்றிணைந்து போதைப்பொருள் பாவித்தார்கள். நான் நேரடியாக பார்த்திருக்கின்றேன். ராஜபக்சகளின் காலத்தில் தான் பாராளுமன்றம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. பாராளுமன்றத்துக்கு எதிராக மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி எமக்கு ஆணை வழங்கியிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். மோசமான கலாசாரத்தை முடக்கும் போது அந்த கலாசாரத்துக்கு பழக்கப்பட்டவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துவார்கள். இதனை நாங்கள் கட்டுப்படுத்துவோம். எனக்கு என்ன பெயர் சூட்டினாலும் பரவாயில்லை, கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். பாராளுமன்றத்தை கூத்து கூடாரமாக எவருக்கும் இடமளிக்கப் போவதில்லை என்பதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகளின் ஒரு சில உறுப்பினர்கள் ஊடாக எதிர்க்கட்சிகளின் ஒரு சில உறுப்பினர்கள் ஊடக பிரபலியத்துக்காக பாராளுமன்ற அமர்வின் போது நிலையியல் கட்டளைகளுக்கு முரணாக செயற்பட்டு சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்கிறார்கள். தவறுகளை சுட்டிக்காட்டும் போது நாம் பல ஆண்டு காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கின்றோம், நீங்கள் புதியவர்கள், இவற்றை குறிப்பிடக்கூடாது என்று அச்சுறுத்தல் விடுக்கிறார்கள். கடந்த காலங்களில் ராஜபக்சகளின் முன்னிலையில் பொம்மை போல் இருந்தவர்கள் தற்போது வீரர்களாகி இருக்கிறார்கள். அடிமட்டத்தில் இருந்து வந்தவர்கள் ஆட்சி அமைத்துள்ளதை எதிர்க்கட்சிகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மாரடைப்பால் இறந்துவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் உளவியல் ரீதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யதார்த்தத்தை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இரண்டாயிரமாம் ஆண்டுதான் முதன்முறையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவானேன். எனவே அப்போது சிரேஷ்ட உறுப்பினர்களான மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, லக்ஷ்மண் கதிர்காமர், ரா சம்பந்தன் ஆகியோர் பின்வரிசை பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து நீங்கள் புதியவர்கள் என்று குறிப்பிட்டு புறக்கணிக்கவில்லை. இம்முறைதான் அவ்வாறு நிலைமை காணப்படுகிறது. இந்த நோய் இன்னும் ஓரிரு மாதங்களில் குணமடையும்.
என்பதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் தற்காலிக அடிப்படையில் தான் தொண்ணூறு சதவீதமானோருக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டன. ஒரு சிலர் சுய அடிப்படையில் தான் பதவி விலகினார்கள். ஒரு சில நியமனங்கள் மறுசீரமைக்கப்பட வேண்டும். பலவீனமானவர்களை வைத்துக்கொண்டு நிறுவன கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஒரு சில அரசு அதிகாரிகள் மீது நம்பிக்கை கொள்ள முடியாது. சுய விருப்பத்தின் அடிப்படையில் வெகு விரைவில் அமைச்சின் விடயதானங்கள் மறுசீரமைக்கப்படும். புதிய தரப்பினர்கள் அமைச்சரவையில் இணைத்துக் கொள்ளப்படவிருக்கிறார்கள். tamil ராஜபக்சகளின் தோற்றத்தை எதிர்பார்க்கவில்லை. வடக்கு என்பது யாழ்ப்பாணம் அல்ல. வன்னிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் உண்டு. வடக்கு மாகாணத்தில் உள்ள ஐந்து தேர்தல் மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வன்னி மாவட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னார், வவுனியா உள்ளிட்ட பகுதிகளிலும் முன்னிலையில் இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இரண்டாம் நிலையில் இருக்கின்றோம். ஏனைய sinhala கட்சிகளை காட்டிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலை காட்டிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் வாக்குகள் குறைவடைந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். வடக்கு மாகாணத்தில் போட்டியிட்ட எமது வேட்பாளர்கள் புதியவர்கள். அத்தோடு ஒரு தரப்பினர் எமக்கு எதிரான இனவாதத்தையும் கட்டவிழ்த்து விட்டார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான tamil அரசியல் கட்சி தலைவர்களிடம் tamil ராஜபக்சகளை கண்டோம். tamil ராஜபக்சகள் தோற்றம் பெறுவார்கள் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. இது கவலைக்குரிய விடயம். வடக்கு மாகாண மக்களின் ஆதரவு எமக்கு உள்ளது. இது எமது முதல் வெற்றியாகும். வடக்கில் பலமான அரசியல் அத்திவாரம் பெற்றிருக்கின்றோம். நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்திகளை முன்னிலைப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கில் செயல்படுவோம் என்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த தேர்தல் காலத்தில் வடக்கிலும் tamil ராஜபக்சக்கள் உருவாகிறார்கள் என்பதாக அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். எனவே அதுவும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்ட விடயமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒரு வடக்கில் புதிய அரசியல் அத்திவாரத்துக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். எனவே மக்கள் எங்களை நம்புகிறார்கள். அந்த நம்பகத்துக்கு குந்தகம் விளைவிப்பார்கள். நாங்கள் நிச்சயமாக செயற்பாடுகளை மேற்கொள்வோம் என்பதாகவும் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் அரச தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியினை அடிப்படையாக வைத்து அந்த செய்தி இடம்பெடுத்திருக்கிறது.